வணக்கம். மோடியில் மோடியின் குடும்பத்திலிருந்து நானும் ஒருவன் உங்களோடு இணைப்பில். திமுக எதிர்கட்சியா இருக்கும் பொழுதுங்க, இந்த குட்கா இந்த பொருட்கள் எல்லாம் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல வந்து தடை செஞ்சாங்க. ஆனா அது வந்து சரளமா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சட்டசபைக்குள்ளேயே கொண்டு போனாங்க. அது அந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்கட்சியா இருக்கும் போது அவர் அவ்வளவு ஒரு வெறியா வந்து அந்த குட்கா பொருளவே வந்து தடை பண்ணணும்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆக்ரோஷமா இருந்தவங்க. ஆனா இவங்களுடைய ஆட்சி காலத்துல இவங்களுடைய கட்சியில வந்து அயலக அணி பிரிவுன்னு ஒரு பிரிவுல வந்து போதை பொருள் ஏற்றுமதி பண்றதுக்குன்னே அந்த அணியை உருவாக்கி உருவாக்குனது மாதிரிதான் நம்மளுக்கு தெரியுதுங்க. யாரையுமே வந்து அவங்க சுயமா சிந்திச்ச கூடாது, சுயமா எந்த ஒரு வேலைகளும் செய்திடக்கூடாது, அவங்கள் ஏதாவது ஒரு போதை வஸ்துக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று இது திமுக வந்து காலம் காலமாக செயல்முறைப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு செயல். இந்த செயலால் தமிழகம் வெட்கி தலை குனியக்கூடிய இடத்தில் இப்பொழுது திமுக கொண்டு சென்றுள்ளது. ஒன்று இரண்டு அல்ல. இவர்கள் அயலக அணி, அந்த அயலக அணி என்ன பணி செய்து கொண்டிருக்கிறது என்று கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்களாகட்டும் முதலமைச்சராகட்டும் இவர்கள் ஏன் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் அவர்களை பார்க்கவில்லை. பாரத பிரதமர் அவர்கள் அவர் அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டு இந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். பாரத தேசத்தை உலகின் குருவாக மாற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு நொடியும் தூக்கமில்லாமல் அரும்பாடுபட்டு பணி செய்து கொண்டிருக்கிற பாரத பிரதமரின் கரங்களை வலுப்படுத்த தமிழகம் துணை நிற்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில், ஆனால் திமுக அரசானது மக்களை படு பாதாளத்தில் அழைத்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. மாணவர்களாகட்டும், அவர்கள் படிப்பு பள்ளிகள் முதல் கொண்டு இந்த போதை வஸ்து பொருட்கள் இப்பொழுது சரளமாக கிடைக்கிறது என்று அனைவரும் குற்றச்சொல் குற்றம் சொல்லக்கூடிய இடத்தில் திமுக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு திமுக என்ன செய்ய போகிறது? திமுகனுடைய நிலைப்பாடு என்ன? இன்று வரை அந்த ஜாஃபர் சாதிக் என்ற நபரை சிறையில் அடைக்கப்படவில்லை. அவரை கைது செல் செய்யக்கூட இந்த கையாலாகாத திமுக அரசினால் முடியவில்லை. அவரது அவரது கட்சியில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய நபர் இது போன்ற தேவையற்ற செயல்களை செய்து செய்திருக்கிறார். அவரை அரசு அவரை கைது செய்து சிறையில் அடைக்கக்கூட கையாலாகாத தனமாகத்தான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது.